ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் நடிக்கும் கடைசி படமான ஜனநாயகன் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு நம்ம தல அஜித் சாரை இன்வைட் பண்ணியிருக்கதா இப்போ நியூஸ் வந்திருக்கு. இது வேற லெவலான நியூஸாக இருக்கு. இப்போ சோஷியல் மீடியால இந்த நியூஸ் தான் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. இப்போ நடிகர் விஜய் அவர்கள் அவரோட கடைசி படமான ஜனநாயகன் படத்தோட ஷூட்டிங்கையும் முடிச்சிட்டாரு. அண்ட் இந்த படத்தை டைரக்ட் பண்ணது நம்ம தல அஜித் சாரை வச்சு நேர்கொண்ட பார்வை, வலிமை, துணிவு இப்படின்னு இந்த மூணு படங்களை எடுத்து ஹெச் வினோத் அவர்கள் தான் விஜய் அவர்களை வச்சு ஜனநாயகன் படம் எடுத்துட்டு இருக்காரு. அண்ட் இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்க காரணம் இது விஜய் அவர்களோட கடைசி படம். அண்ட் அது மட்டும் இல்லாம இப்ப நடிகர் விஜய் அவர்கள் அரசியல்ல இறங்கிட்டாரு, முழு நேர அரசியல்வாதியா மாறிட்டாரு. அண்ட் கடைசி படத்துலயும் அரசியல்வாதியா தான் நடிச்சிருக்காரு அப்படின்னு வந்த நியூஸால கண்டிப்பா இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும் தான். அண்ட் இப்போ அவரோட கடைசி படமான ஜனநாயகன் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு டிசம்பர் மாசம் மலேசியாவில நடக்கிறதா பிளான் பண்ணிருக்காங்க. அண்டு இதுல தமிழ் சினிமாவின் முன்னணி நட்சத்திரங்களான ரஜினி, கமல், சூர்யா அண்டு நம்ம தல அஜித் சார் இப்படின்னு இவங்க எல்லாரையும் இன்வைட் பண்ண பிளான் பண்ணிருக்காங்களா. இதுக்காக ரஜினி கமல்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சுட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் நம்ம தல அஜித் சார் கிட்ட தான் பேலன்ஸ். அண்ட் இது நம்ம தல அஜித் சார் வருவாரான்னு தெரியல, பட் வந்தாருன்னா அது மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச்சா மாறிடும். நம்ம தல அஜித் சார் அவரோட ஓன் படத்துக்கே ப்ரமோஷன் பண்ண வரமாட்டாரு. ஏன்னா பத்திரிகையாளர்களை மீட் பண்ணும், அதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது அப்படின்னு எப்பவோ இதெல்லாம் ஒதுக்கி வச்சிருந்தாரு. அப்படி இருந்தும் ஃபேன்ஸ் அவரை விடத்தில்ல. எவ்வளோ மன்றத்தை கலைச்சாலும் நம்ம தல அஜித் சாரோட ஃபேன்ஸ் இன்னமும் லாயல் ஃபேன்ஸா தான் இருப்பாங்க. அப்படி இருக்க இந்த நேரத்துல இப்படி ஒரு ஈவெண்ட்டுக்கு போவாரான்றது மிகப்பெரிய டவுட் தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.